Hi friends, is Sally Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. எப்போதுமே நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு படைப்பு, ஒரு படம் வந்து ஒரு வெற்றி அடையுது, அந்த படம் வந்து ஒரு புதிய முயற்சி ஒன்று பண்ணுறாங்க, ஸோ அந்த படம் ஒரு தரமான ஒரு படமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் முதல் ஆளாக வந்து ரஜினி சார் தான் அந்த டீமை கூப்பிட்டு பாராட்டுவார். இதை நம்ம ஏகப்பட்ட படங்களை பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு பெரிய வெற்றி இயக்குனராக இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளாக இருக்கட்டும், அது லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், நெல்சனாக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாருமே அவங்களுடைய சினி ஃபீல்டோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது ரஜினி சார் தான் அவங்களுடைய படத்தை வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டுகள் கொடுத்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு இயக்குனராக அவங்க மாறி இருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக சொல்லனாக்கா இப்போ சமீபத்தில் வந்து ஒரு வெற்றி நடை போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படம் மகாராஜா, அதாவது விஜய் சேதுபதியோடைய ஐம்பதாவது படம். அந்த படத்தை இயக்குன நித்திலன், ஸோ அவரை கூட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் நேரில் வந்து பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக அந்த டேரக்டரே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. Dear superstar Rajinikanth sir, thank you for the charismatic meeting. It was like reading a novel of life experience, understanding of the way of living from the golden hands of Kollywood. I was awestruck by your hospitality and humility. I am touched to know how much you loved the Maharaja. Once again, thanks and long live Thalaivar அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் வந்து மனசுலேருந்து அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு அப்படின்றத அந்த கடைசியாக போட்டிருக்கக்கூடிய அவர் ரெண்டு ஹார்ட்டின் படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சார் இந்த படத்தை ரசித்து பார்த்துருக்காரு, எந்த அளவுக்கு அவரை நேரில் கூட்டு வச்சு அந்த படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரியுது. So golden hands of Kollywood அப்படின்ற மாதிரி அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு ரஜினி சார். ஸோ அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு புதிய இயக்குனராக இருக்கட்டும், இல்லை ஒரு அங்கீகரிக்கப்படாத இயக்குனர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகுடமாக இருக்க முடியும் எனக்கு தெரிஞ்சு ரஜினி சாரோட பாராட்டுகள் தான் அப்படின்றத நான் ஆணித்தனமாக நான் நம்புகிறேன். இந்த மாதிரி மற்றவங்களும் வரணும். மற்ற மற்ற முன்னணி இயக்குனர், மற்ற மற்ற முன்னணி நடிகர் எல்லாருமே வந்து அவங்களுடைய சக நடிகர்கள், சக இயக்குநர்கள் எல்லாம் அந்த கூட்டு பாராட்டினாதான் அவங்களுக்கும் வந்து அது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு என்கரேஜிங் மூமெண்ட்டாக இருக்க முடியும்.